வணக்கம் நண்பர்களே, ஒரு விவசாயம் நான் ப்ரூவ் பண்ணிய பதிவு தாங்க இந்த பதிவு. இவ்வளோ நாள் வந்து மாடுகள் மேய்ச்சிட்டு மாடுகளோட ஓடிக்கிட்டே இருந்தோம். இப்போ பால் ரேட் அப்படிங்கிறது கம்மியாயிடுச்சு. இதனால வந்து மாடுகள் இருக்கட்டும், ப்ளஸ் வந்து நம்ம வந்து விவசாயத்தில் மேலே வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டு. விவசாயத்தில் வந்து நம்ம வந்து மூணு மாதம் இல்லாட்டி ஐந்து மாதம் தான் வருமானம் கிடைக்கும். அதுவும் வந்து விலை கிடைச்சாதான் உண்டு அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. நம்ம வந்து விவசாயத்தில் வந்து நம்ம ரெகுலராக வந்து வருமானம் வந்து கொண்டு வரலான்னு தாங்க ஐடியா பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்து இது வந்து ஒரு பதினஞ்சு சென்ட்டுங்க. இதில் வந்து நம்ம வந்து இப்போ ஆர்கானிக் முறையில் காய்கனி வந்து நடவு பண்ணியிருக்கோம். நிறையா காய்கள் வந்து மிங்கிள் பண்ணி மிங்கிள் பண்ணி நடவு பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து நம்ம வந்து காய்கனி அறுவடை அதாவது சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்து நம்ம வந்து வைக்கக்கூடிய வந்து வெள்ளாமையில் நம்ம இஷ்டத்துக்கு வந்து ஃபெர்டிலைசர் வந்து கொடுத்துக்கலாம். அதாவது வந்து இல்லாட்டி வந்து பெரியவங்க வந்து ஒரு உரம் சொல்லுவாங்க, நம்ம இஷ்டத்துக்கு வந்து உரம் கொடுக்க முடியாது. இதில் வந்து நம்ம வந்து சக்ஸஸ் அப்படிங்கிறது ஆயாச்சுங்க. அவரைக்கு மட்டும்தாங்க நம்ம வந்து அஸ்வினி தாக்கம் இருக்குது. அதுக்குமே நம்ம சோத்துக்கத்தாழை கரைசல், அதுக்கப்புறம் வேப்பெண்ணெய் கரைசல் இது மாதிரி பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஸோ வந்து அஸ்வினியை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பதிவு நான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம விவசாயத்தில் வந்து நம்ம பால் அப்படிங்கிறது வந்து டெய்லி வருமானம். ஆனால் விவசாயத்தில் வந்து மாதம் வருமானம் தானே வரும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. நம்ம அதையுமே வந்து நம்ம தினந்தோறும் வருமானமாக நம்ம வந்து கொண்டு வர போகிறோம். அதாவது எப்படி அப்படின்னா ஒரு ஆறு வகை வந்து காய்கறிங்கிறது நம்ம நடவு பண்ண போகிறோம். அதை வந்து நம்ம ஒரு பத்து வீட்டுக்கு வந்து நம்ம வந்து சேல் பண்ணலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்குங்க. அதில் வந்து கண்டிப்பாக வந்து முக்கியமான காய்கறி அப்படின்னா தக்காளி, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, வெண்டு, அவரை, அதுக்கப்புறம் கொத்தவரை, இப்படி முள்ளங்கி, இது மாதிரி. ஸோ இப்படி தான் நம்ம வந்து ஐடியா பண்ணியிருக்கிறோம். இதிலேருந்து நமக்கு வந்து ஒரு இன்கம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டு இருக்கும். இப்போ தக்காளி வந்து ஒரு அறுபது சென்ட் வந்து நடவு பண்ணியிருக்காங்க. அது வந்து முதல் கொத்துக்கு வந்து செடியே வந்து எந்திரிக்கல, அதாவது நட்டது நட்டமணிக்கு இருந்துச்சு. அடுத்து வந்து நம்ம கொத்தி வந்து சொட்டு நீர்லாம் நடவு பண்ணியிருந்தோம். அடுத்து வந்து நம்ம கொத்திட்டு வாட்டர் ஃபெர்டிலைசர் வந்து கொடுத்து வந்து கொண்டு வரும்போது இப்போ கொஞ்சம் செடி வந்து நல்லாயிருக்கு. அதுக்குமே பல எதிர்ப்பு இருந்துச்சு. டியூப்பில் நடாத அப்படிலாம் சொன்னாங்க. அதை தாண்டி நம்ம வச்சோம். இப்போ வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. ஸ்ப்ரே அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து வாட்டர் ஃபெர்டிலைசர் இது மாதிரி கொடுத்து நம்ம வந்து செடியை வந்து கொண்டு வந்ததுக்கு பிறகு வந்து நம்ம வீடியோவில் வந்து பேசலாங்க. இது மட்டும்தாங்க ஆர்கானிக், அதாவது இந்த காய்கனி மட்டும்தான் ஆர்கானிக். வரக்கூடிய காலம் வந்து இன்னும் ஒரு ஒன் இயர் அல்லது டூ இயர்க்குள்ளே வந்து எல்லாமே ஆர்கானிக் முறையில் கொண்டு வரக்கு வந்து முயற்சிக்கிறேன். இதுவுமே நான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ஆர்கானிக்காக பண்ணியிருக்கோம். அதுவுமே எல்லா காயும் வந்து அறுவடை பரவாயில்லைங்க. கொத்தவரெல்லாம் நிறையா பிஞ்சுகள்லாம் விட்டுருக்கு. அவரையும் பரவாயில்ல. ஸோ வந்து ஓரளவுக்கு வந்து பரவாயில்ல. அதுவும் வந்து மிளகாயும் பிஞ்சு விட்டுருச்சு. இதில் வந்து வேஸ்ட்டாக போனது என்ன அப்படின்னா பீட்ரூட் வந்து மண்ணுக்கு வரலங்க. ஆனால் செம்மண் தான், கண்டிப்பாக பீட்ரூட் வந்து நல்லா தான் வந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. என்னன்னு தெரில, நட்டது தெரில, என்னன்னு தெரில, ஆனால் வரல. அடுத்து வந்து நம்ம கத்திரியும் வந்து நம்ம வந்து ஒரு ஐநூறு நாற்று ந நடவு பண்ணியிருந்தோம். கத்திரியும் வந்து நிறைய நாற்றுக்கள் வந்து இறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் இது ரெண்டு தான், மற்றது எல்லாமே நட்டது நட்டபடி இருக்குது. ஸோ வந்து நம்ம முள்ளங்கி அப்படிங்கிறது வந்து நம்ம அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து இது மாதிரி நம்ம வந்து பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நம்ம வந்து ஒரு பரீட்சையில் பாஸ் ஆகும்போது இருக்கிற சந்தோஷம் வந்து கிடைக்கும். கிட்டத்தட்ட பதினை பன்னெண்டு நாளுங்க, அதாவது ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் வந்து நம்ம வந்து இதை பார்த்து பார்த்து வந்து டெய்லியும் ரெண்டு டைம் பார்த்து பார்த்து வளர்த்துது. இதில் வந்து கொத்தமல்லி அப்படிங்கிறது நம்ம வந்து அங்கங்கே போட்டிருக்கோம். அதுவும் வந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இங்கே வெங்காயம் பக்கத்தில் முள்ளங்கி ரெண்டு எப்படி ஒட்டிக்கிட்டு இருக்குது. ஆனால் வந்து ரெண்டுக்கும் பகையில் ரெண்டுமே நல்லாயிருக்கு. இதுதாங்க நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அதாவது ஒரு பச்சை மிளகா நட்டிருக்கோம் அப்படின்னா பக்கத்தில் வந்து ஒரு வெங்காயம், அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு உளுந்து, அதுக்கு பக்கத்தில் வந்து நம்ம அடுத்து வந்து முள்ளங்கி, இது மாதிரி பண்ணியிருக்கோம். இப்படி பண்ணும்போது சூரிய ஒளியை ஏற்றுக்கிறதும் சரிங்க, அதே மாதிரி மண்ணில் இருந்த சத்துக்களை ஏற்றுக்கிறதும் ஒன்றுக்கு ஒன்று வந்து போட்டி கிடையாது. இப்போ வந்து நம்ம பச்சை மிளகா பக்கத்துலேயே கத்திரியோ இல்லை தக்காளியோ நட்டோம் அப்படின்னா ரெண்டுமே போட்டி போட்டுக்கிட்டு சண்டை பண்ணிக்கிட்டு வந்து ரெண்டுமே காய்க்காது. நம்ம இப்படி நடும்போது வந்து எல்லாமே வந்து ஒன்றுக்கு ஒன்று வந்து நன்வேண்டாங்கிற மாதிரி ஹெல்ப் பண்ணுறனால எல்லாமே ஓரளவுக்கு வந்து நல்லா வருது. நம்ம இதே மாதிரி தாங்க இன்னும் அடுத்து வந்து ஒரு நாற்பது சென்டில் இதே மாதிரி பண்ண போகிறோம். அதை தான் நம்ம வந்து வீட்டுக்கு நம்ம வந்து வீட்டு வீட்டுக்கு நம்ம வந்து தினந்தோறும் வருமானத்தில் வந்து நம்ம கொண்டு வரதா முயற்சிக்க போகிறோம். ஸோ வந்து பார்க்கலாங்க, அடுத்தடுத்த பதிவுகள் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ வந்து இன்றைக்கி அறுவடை அப்படிங்கிறது இதுதான். முள்ளங்கி, அதுக்கப்புறம் அவரை ரெண்டே ரெண்டு தாங்க, அப்புறம் பச்சை மிளகா, கொத்தவரை, வெண்டு தாங்க அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி, முருங்கை, நம்ம வாழைக்காய் எல்லாமே ஆர்கானிக் தான். Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் வரேன். பாய்ங்க.